நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு. நலத்திட்ட உதவிகளை வாசிக்க மதுரை மீனாட்சி மகேஸ்வரி அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. எந்த பயனையும் எதிர்பாராமல் செய்யும் உதவி திரும்ப வராது என்று தெரிந்தும் கருணையோடு செய்யும் உதவியே கடலை விட பெரியதாகும். நம் காட்பாடி ரோட்டரி சங்கத்தின் 23-24ஆம் ஆண்டு மூத்த தலைவர் GSR மற்றும் தலைவர் ரொட்டேரியன் எல் மனோகர் அவர்கள் மற்றும் அவருடன் இணைந்து பணியாற்றிய நிர்வாகிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களையும் சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று 24-25ஆம் ஆண்டு தலைவர் பொறுப்பேற்று உள்ள ரொட்டேரியன் மேகநாதன் மற்றும் அவருடன் பொறுப்பேற்று மிக சிறப்பாக வழிநடத்த உள்ள சங்கத்தின் நிர்வாகிகள் அனைவருக்கும் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆண்டு ஆளுநர் ரொட்டேரியன் திரு ராஜன் பாபு அவர்கள் அறிவுறுத்தலின்படி முத்தான 3 சிறப்பான சேவைகள் செய்ய வந்துள்ளோம். நிதி, கல்வி மற்றும் சுற்றுச்சூழல். 1. அறம் செய்ய விரும்பு. நம் ரோட்டரி அறக்கட்டளைக்கு அனைத்து சங்க உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் $5 கொடுத்துள்ளோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாவதாக ஞான தீபம் என்ற தலைப்பில் நம் புதிய உறுப்பினர் பொருளாளர் ரொட்டேரியன் அழகப்பன் அவர்கள் நூலகங்களுக்கு புத்தகங்கள் வாங்கி கொடுத்துள்ளார். இதனால் சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள் கற்றல் திறன் மேம்படும் மற்றும் அறிவை வளர்த்து கொள்ள உதவும். தினம் தினம் 365 நாட்கள் சுற்றுச்சூழல் பாதுகாக்க நம்மையும் நம் வருங்கால சந்ததிகளின் வாழ்வை காக்க மரம் நடுவிழாவை முன்னிட்டு நம் சங்க புதிய உறுப்பினர் செயலாளர் ரொட்டேரியன் அரவிந்த் அவர்கள் முதல் கட்டமாக 200 மரக்கன்றுகள் கொடுத்து உதவியுள்ளார். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம் சங்க முன்னாள் தலைவர் ரொட்டேரியன் சுஜய் அவர்கள் ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களுக்கு பெண்கள் மற்றும் ஆரம்ப குழந்தை பருவம் என்ற தலைப்பில் அவர் நடத்தும் ஸ்கில் டெவலப்மெண்ட் புரோகிராம் அறிவையும் திறனையும் வளர்த்து கொள்ளும் பள்ளியில் இலவசமாக ரூபாய் 35,000 செலவில் கற்றுக் கொடுக்க உள்ளார். இதனால் ஆசிரியர்களின் திறனை மேம்படுத்தி குழந்தைகளுக்கு ஒரு சிறப்பான கல்வியை கொடுத்து இந்த சமுதாயத்திற்கு உதவியுள்ளார். அவருக்காக சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நம் சங்கத்தில் இன்ட்ராக்ட் அமைந்துள்ள காங்கேயநல்லூர் ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலை பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் நம் சங்கத்தில் மூலமாக 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு முதல் 3 இடம் பிடித்த அனைத்து மாணவர்களுக்கும் அவர்களை மேலும் ஊக்குவிக்கும் வகையில் கேடயம் வழங்கி மேலும் பல சாதனைகள் படைக்க இந்த சமூகத்தில் சிறப்பான இடத்தை பிடிக்க எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். வயதான மூத்தவர் பிரம்மபுரத்தில் வசித்து வருகிறார். குடும்பத்தால் கைவிடப்பட்டவர். திருவலம் ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து பரிந்துரைக்கப்பட்டது. இவருக்கு வீல் சேர் வழங்கப்பட உள்ளது. இவர் இதற்காக உதவிய நம் சங்க முன்னாள் தலைவர் ரொட்டேரியன் ஜே கஜேந்திரன் மற்றும் அவரது துணைவியார் இணைந்து உதவி செய்துள்ளார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வாய்ப்பினை தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அறக்கட்டளைக்கு அறம் செய்ய விரும்பு என்ற தலைப்பில் ஆல் மெம்பர்ஸ் $5 இன்று ஏஜி அட்மின் அவர்களிடமும் குமரேசன் சார் அவர்களிடமும் இன்று வழங்க உள்ளோம். செக்கு ராஜராஜன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். ஃபவுண்டேஷன் சேர்மன் ராஜராஜன் சார் அவர்களே நலத்திட்ட உதவிகள் அரவிந்த் அவர்கள் மரக்கன்று அவர்கள் வழங்குகிறார்.
சுற்றுச்சூழலை பாதுகாக்க நம்மையும் நம் வருங்கால சந்ததிகளின் வாழ்வை காக்க மரம் நடு விழாவை முன்னிட்டு நம் சங்க புதிய உறுப்பினர் செயலாளர் ரொட்டேரியன் அரவிந்த் அவர்கள் முதல் கட்டமாக 200 மரக்கன்றுகளை கொடுத்து உதவியுள்ளார். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பேட்டன் போயிடுச்சு பாரு.
வசித்து வருகிறார். குடும்பத்தால் கைவிடப்பட்டவர். திருவலம் ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து பரிந்துரைக்கப்பட்டது. இவருக்கு வீல் சேர் வழங்க உள்ளது. இதற்கு உதவியாக இருந்த சங்க தலைவர் முன்னாள் தலைவர் ரொட்டேரியன் ஜே கஜேந்திரன் மற்றும் அவரது துணைவியார் இணைந்து உதவி செய்துள்ளார். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பள்ளி மாணவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நம் சங்க முன்னாள் தலைவர் ரொட்டேரியன் சுஜய் அவர்கள் ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களுக்கு பெண்கள் மற்றும் ஆரம்ப குழந்தை பருவம் என்ற தலைப்பில் அவர் நடத்தும் ஸ்கில் டெவலப்மெண்ட் புரோகிராம்.
10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடத்தை பிடித்த மாணவிகளுக்கு மரியாதை செய்யும் நிகழ்வு.
இல்லை, நம் சங்கத்தின் இன்ட்ராக்ட் அமைந்துள்ள காங்கைநல்லூர் ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலை பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் நம் சங்கத்தின் மூலமாக 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு முதல் 3 இடம் பிடித்த அனைத்து மாணவர்களுக்கும் அவர்களை மேலும் ஊக்குவிக்கும் வகையில் கேடயம் வழங்கி மேலும் பல சாதனைகளை படைக்க இந்த சமுதாயத்தில் சிறப்பான இடத்தை பிடிக்க எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
டி சுபாஷினி 600க்கு 538 மதிப்பெண்கள் எடுத்துள்ளார்.
வந்துருங்க வந்துருங்க.
English medium 12th standard. K Revathi Priya. K Revathi Priya 600க்கு 533 மதிப்பெண்கள் எடுத்துள்ளார்கள். 12th standard English medium. M Sangeetha 600க்கு 518 மதிப்பெண்கள் எடுத்துள்ளார்கள். 12th standard English medium. 12th standard Tamil medium S Ammu 600க்கு 533 மதிப்பெண்கள் எடுத்துள்ளார்கள். எம் ரம்யா 600க்கு 516, 12th standard Tamil medium. K Archana 600க்கு 486 மதிப்பெண்கள் எடுத்துள்ளார்கள். 12th standard Tamil medium.
10th standard English medium S Kavya 500க்கு 471 மதிப்பெண் எடுத்துள்ளார். English medium. S Sathyajothi. Sathyajothi 500க்கு 462 மதிப்பெண் எடுத்துள்ளார். 10th standard English medium. L Pooja 500க்கு 455 மதிப்பெண்கள் எடுத்துள்ளார். 10th standard English medium. 10th standard Tamil medium S Rohini 500க்கு 375 மதிப்பெண்கள். We Sushmita 500க்கு 364 மதிப்பெண்கள். 10th standard Tamil medium. A Anandhi 10th standard Tamil medium 500க்கு 349 மதிப்பெண்கள். அடுத்தது government boys higher secondary school பள்ளி மாணவர்களை மேடைக்கு அழைத்தல் நிகழ்வு. 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பில் படித்த மாணவர்கள். 12th standard English medium PR Jaleesh 542, 600க்கு 542 மதிப்பெண்கள் எடுத்துள்ளார். அனைவரும் கைத்தட்டி உற்சாகம் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். B Bharathan 12th standard English medium B Bharathan 414 mark 600க்கு. 12th standard Tamil medium Ilavazhagan 600க்கு 520 மதிப்பெண் எடுத்துள்ளார். எம் கிருபாகரன் 500க்கு 472 மதிப்பெண்கள் எடுத்துள்ளார்.
எம் கோகுல் 600க்கு 414 மதிப்பெண் எடுத்துள்ளார். Tamil medium, 12th standard Tamil medium. 10th standard English medium Monish, ET Sailesh, ET Sailesh 500க்கு 461 மதிப்பெண் எடுத்துள்ளார். எஸ் அஸ்வந்த் 500க்கு 423 மதிப்பெண் எடுத்துள்ளார். 10th standard Tamil medium Pavinkumar 500க்கு 397 மதிப்பெண் எடுத்துள்ளார். ஏ வேல்முருகன் 500க்கு 396 மதிப்பெண்கள். கார்த்திக் குமார் 500க்கு 352, 10th standard Tamil medium Karthik Kumar. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பள்ளி மாணவர்களின் ஆசிரியை அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். தினகரன் பிடி மாஸ்டர் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். அனைவரும் அமர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பிடி மாஸ்டருக்கு ஆனர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆசிரியை அவர்களை, சுப்ரிதா ஆசிரியை அவர்களை மரியாதை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுஷ்மிதா அவர்களுக்கு மரியாதை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பு விருந்தினர் பிடிஜி நடராஜன் நாகோஜி அவர்களை கௌரவம் செய்ய நம் சங்கத்தின் பிதாமகன் ஆர் ஆர் அப்பா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஏஜி அட்மின் தரணிவாசன் அவர்களுக்கு கௌரவம் செய்ய ரொட்டேரியன் அழகப்பன் அவர்களை அழைக்கின்றோம். அசிஸ்டன்ட் கவர்னர் குமரன் அவர்களுக்கு பாஸ்ட் பிரசிடென்ட் தியாகராஜன் அவர்களை கௌரவம் செய்ய அழைக்கின்றோம். ஜிஜிஆர் ரீஜனல் செக்ரட்டரி அருளரசி அவர்களுக்கு நம் சங்கத்தின் ராஜமாதா மணிமேகலை அம்மா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். ஜிஜிஆர் பத்ரி அவர்களுக்கு கௌரவிக்க ரொட்டேரியன் தியாகராஜன் அவர்களை அழைக்கின்றோம்.
இப்பொழுது பிரசிடென்ட் கிளப் சண்முகம் அவர்கள் அனௌன்ஸ்மெண்ட்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ரோட்டரி கிளப் ஆஃப் வேலூர் வேகன் சார்பாக நான் டாக்டர் நவீன், இந்த ஆண்டு செயலாளர். உங்கள் எல்லாரையும் வந்து செவன்த்
செய்ய புன்னகை அரசி சுமதி வெங்கடேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.